அன்பார்ந்த ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அபாரமாக நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். இந்த பதிவில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் 2024 பிப்ரவரி 29ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் பிப்ரவரி 29ஆம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலுவாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. இப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது உண்டாகக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் நிச்சயமாக அதீதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது மிகவலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிபகவான் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. பெரிய அளவிற்கு சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஏனெனில் ஏழரை சனி ஜென்மசனி அஷ்டமசனி போன்ற பாதிப்புகள் எதுவுமில்லை என்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை சனிபகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானுக்கும் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது உத்தியோகம் ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சனிபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்தினால் நிரந்தர வேலைவாய்ப்புகள், புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக அமைகிறது.
ஏனெனில் சனிபகவான் உத்தியோகம் தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாகவும் தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்துகிறார். அப்படி செலுத்தக்கூடியவர் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. சிறு சிறு தடைகளிருந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களை பெறக்கூடிய வலுவான ஆற்றலை சனிபகவான் கொடுக்கிறார். தைரியத்துடன் செயல்பட்டால் கண்டிப்பாக புதிய தொழில் துவங்குதல், தொழிலில் அபரிவிதமான லாபங்களை பெறுதல் என அனைத்தும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்தவைகளாக கண்டிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாகவே சூரியன் ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அதீதமான அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 10இல் சூரியன் சனியுடன் இணைந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டபலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக சூரிய பகவானின் ஆதிக்கம் அதிகாரம் ஆளுமை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. மிக முக்கியமாக அனைத்து வகையான காரியங்களிலும் அலைச்சல்கள் சிரமங்களில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் உஷ்ணகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விலகுகிறது. உங்களுக்கு உடல் நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமல்லாமல் சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து புத்திகாரகராக வித்தைகாரகராக கல்விகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக எந்தவிதமான சிரமங்களை எதிர்கொண்டாலும் சிக்கல்களை எதிர்கொண்டாலும் அவற்றை எளிதாக தீர்ப்பதற்கான நல்ல தீர்வை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அறிவு ஆற்றலை பயன்படுத்தி எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அனைத்து சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மிகுந்த வலிமையுடன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதி 9ஆம் இடத்திற்கு வருவது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
அவர் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து முற்றிலுமாக விலகி உச்சம் பெற்ற செவ்வாய் பகவானுடன் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் சந்தித்து வந்த பல்வேறு விதமான தடைகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் கண்டிப்பாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். மறைமுக தொல்லைகள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வந்த அரசியல் சார்ந்த சிரமங்களனைத்தும் விலகி மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்வரக்கூடிய தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்களை யுக்திகளை மிக சிறப்பாக மேற்கொண்டு வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்கிறார். அரசியல் துறையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதேபோன்று சாயாகிரகமாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவானும் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் நவகிரகங்களிலேயே ராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் சனி பகவானுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவர் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டமென்றே சொல்லலாம். எனவே திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியான முறையில் பயன்படுத்தினால் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வில் அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை மறக்க முடியாத அளவிற்கு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் மனோகாரகனான சந்திர பகவான் மாறி மாறி பயணிக்கவிருப்பதாலும் சில நேரங்களில் நன்மைகளும் சில நேரங்களில் தீமைகளும் கலந்த அமைப்பாகத்தான் உள்ளது. இந்த மாதிரியாக இவ்வளவு கிரகநிலைகள் சாதகமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட சாதகமற்ற ஒரு கிரக அமைப்பில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் பல தடைபடுகின்றன. எனவே எதிர்பாராத பல்வேறு விதமான விரய செலவுகள் சிக்கல்களை மிக அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. இவற்றை தவிர்க்க சுபவிரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றிக்கொள்வது சிறப்பு. ஆனால் அதுபோன்ற சந்தர்ப்பங்கள் அமையவில்லை என்றால் வீண்விரய செலவுகளென்று தெரிந்தும் கூட உங்களால் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை குருபகவான் கண்டிப்பாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் அனைத்து விதமான விஷயங்களிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருத்தல் நல்லது.
என்பது மட்டுமில்லாமல் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குடும்பம் ரீதியாக அவ்வப்போது தேவையில்லாத குழப்பமான மனநிலையை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவரே கேதுதான். இந்த கேது பூர்வ புண்ணியஸ்தானமான ராசிக்கு ஐந்தில் இருப்பதால் தேவையில்லாத சிறு சிறு குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளோடு எல்லாவிதமான காரியங்களையும் மேற்கொண்டால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் சாதகமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக அருகாமையில் இருக்கக்கூடிய குருபகவான் ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் வாரத்தில் வியாழக்கிழமை மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் செய்யுங்கள். மேலும் இயலாதவர்களுக்கு, முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்து பலனடையுங்கள்.